அனைவருக்கும் வணக்கம். நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம், பஸ் பயணம் உள்ளிட்ட பல இடங்களில் சிறப்பான சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. மேலும் ஓய்வூதியம் சார்ந்த திட்டங்களும் சலுகைகளும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அரசு ஓய்வூதியர்கள் வீட்டிலிருந்தபடியே உயிர்வாழ் சான்றிதழை தபால்காரர்கள் மூலம் சமர்ப்பிக்கலாம் என இந்திய போஸ்ட் பேமெண்ட் வங்கி தெரிவித்துள்ளது. ஒன்றிய மற்றும் மாநில அரசு ஓய்வூதியர்கள், குடும்ப ஓய்வூதியர்கள் தங்களுடைய உயிர்வாழ் சான்றிதழை நேரில் சென்று சமர்ப்பிக்கப்படும் சிரமங்களை தவிர்க்கும் விதமாக அஞ்சல் துறையின் கீழ் செயல்படும் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி ஓய்வுதாரர்களின் வீட்டு வாசலிலேயே பயோமெட்ரிக் முறையை பயன்படுத்தியும் முக அடையாளம் வைத்தும் டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழ் ஜீவன் பிர பிரமான் ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க ஏற்பாடு செய்துள்ளது. ஓய்வூதியதாரர்கள் தங்கள் பகுதி தபால்காரரிடம் ஆதார், மொபைல் எண், பிபிஓ எண் மற்றும் ஓய்வூதிய வங்கி கணக்கு விவரங்களை தெரிவித்து கைவிரல் ரேகை பதிவு செய்தால் ஒரு சில நிமிடங்களிலேயே டிஜிட்டல் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பிக்க முடியும். இதற்கு சேவை கட்டணமாக எழுபது ரூபாயும் தபால்காரரிடம் செலுத்த வேண்டும். கடந்த ஆண்டு சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தையாயிரம் பேர் தமிழக அரசு குடும்ப ஓய்வூதியர்கள் வீட்டிலிருந்தபடியே உயிர்வாழ் சான்றிதழையும் தபால்காரர்கள் மூலம் சமர்ப்பித்ததாக இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கி தெரிவித்துள்ளது. ஆகவே ஓய்வூதியதாரர்கள் வீட்டிலிருந்தபடியே தங்களுடைய பகுதி தபால்காரரிடம் உயிர்வாழ் சான்றிதழை சமர்ப்பித்துக் கொள்ளலாம் என மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது.